அனைவருக்கும் வணக்கம். ஒரு கதவு மூடப்படும் போது இன்னொரு கதவு திறக்கிறது. ஆனால் பல நேரங்களில் நாம் மூடிய கதவின் நினைவிலேயே இருப்பதால் திறந்த கதவுகள் நம் கண்களுக்கு புலப்படுவதில்லை என்ற அலெக்சாண்டர் கிரகாம்பல் அவர்களின் பொன்வரிகளை நினைவுகூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தி, மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஏற்பட்டுள்ள ஆசிரியர் காலி பணியிடங்களை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னதாக இந்த வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் கல்வி சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு asiriyarmalar.com என்ற இணையதளத்தை பார்க்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல் வாண்டட் கொடுத்துருக்காங்க. இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது பிஜி ப்ளஸ் பிஎட் அல்லது எம்எட் முடிச்சிருக்கணும். மேலும் குறைந்தது 5 ஆண்டுகள் முதல் 10 ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவர்களுக்குரிய சம்பளம் எதுவும் கொடுக்கல. அடுத்ததை பாருங்கள், இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கோஆர்டினேட்டர் இருக்கக்கூடிய காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. இவர்களுக்கும் பிஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும்னு சொல்லி கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. இவர்களுக்குரிய சம்பளம் எதுவும் கொடுக்கல. அடுத்ததை பாருங்கள், சீனியர் டீச்சர்ஸ் 11th 12th எடுக்கக்கூடிய சீனியர் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. அவர்களுக்கு அனைத்து விதமான பாடத்திற்கும் காலி பணியிடம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிஜிடி டீச்சர்ஸுடைய கல்வி தகுதி வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்தால் போதுமானது. இவர்களுக்குரிய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி எதுவும் கொடுக்கல. ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் விண்ணப்பிக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களும் விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள், TGT teachers, graduate teachers வந்து அனைத்து விதமான பாடங்களுக்கும் காலி பணி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவர்களுக்குரிய கல்வி தகுதி யூஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். இவர்கள் வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்துடைய ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், பிஆர்டி டீச்சர்ஸ் பிரைமரி ஸ்கூலுக்கு தேவையான காலி பணியிடத்தை நிரப்புவதற்காக பிரைமரி teachers wanted கொடுத்துருக்காங்க. இந்த பிரைமரி டீச்சர்ஸ் வந்து அனைத்து விதமான பாடத்துக்கும் வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது யூஜி, ஏதாவது நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய மெயின் சப்ஜெக்டில் யூஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். உடற்கல்வி ஆசிரியருக்கு ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது பிபிஎட் மற்றும் எம்பிஎட் முடிச்சிருக்கணும். இதில் எதுன்னு முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய கல்வி தகுதி இருக்குது உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹிந்தி டீச்சர்ஸ், நீங்கள் ஹிந்தியில் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும்.
அடுத்ததாக பாருங்கள், கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் ட்ரெயினர், கம்யூனிகேஷன் இங்கிலீஷுக்காக இந்த ட்ரெயினர் போஸ்ட் எடுக்கிறாங்க. இவர்களுக்குரிய கல்வி தகுதி இந்த கம்யூனிகேட்டிவ் வந்து ஸ்பெஷலாக எடுத்து நீங்கள் இங்கிலீஷில் படிச்சிருக்கவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், hand writing teachers. Hand writing teachers வந்து தமிழ், ஆங்கிலம், அதாவது இரண்டுக்குமே வந்து ஹேண்ட் ரைட்டிங் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கிறவங்க இதை ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸாவோ ஏதோ படிச்சிருந்தீங்கன்னா அவங்க வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், உணவு மற்றும் உறைவிடம் இவங்க கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நம்ம எப்படி இவங்களுக்கு இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கிறது அப்படின்னா, நம்ம ரெஸ்யூம் தயாரித்து அதில் இமெயில் வழியாக சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அனைத்து விதமான சர்டிஃபிகேட்டும் நீங்கள் இணைச்சி நீங்கள் இமெயிலில் சென்ட் பண்ணிக்கலாம். அந்த இமெயிலுடைய முகவரி பாருங்கள், hr.sindhuschools@gmail.com. இதான் இமெயில் ஐடி. அந்த பள்ளியின் முகவரி பாருங்கள், Sindhu matric higher secondary school, Dharapuram. இவர்கள் கான்டாக்ட் பண்ணுறக்க நம்பர் கொடுத்துருக்காங்க, 8754411324. இந்த நம்பரில் நீங்கள் உங்களுக்குரிய சந்தேகங்களை ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப் வழியாகவும் நீங்கள் உங்களுடைய ரெசுமை சென்ட் பண்ணலாம். சென்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது எப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது 2025-26ஆம் ஆண்டுக்கான ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்காக புதிய கால அளவு இருக்கும்னு நினைக்கிறோம். நீங்கள் இந்த டயத்தை பயன்படுத்தி அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் நமக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. மெட்ரிக் பள்ளிக்கு காலி பணியிடம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு சிறப்பான வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம ஆசிரியர் சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.